Adissia One World Kalapatti. Premium villa plots with world class amenities. நம்ம கோயம்புத்தூர்ல அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
தொடர் விடுமுறையையொட்டி சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பயணிகள் கூட்டம் அலைமோதியது. பல்வேறு பகுதிகளுக்கு செல்ல பேருந்து நிலையம் வந்திருந்த ஆயிரக்கணக்கான பயணிகள் பேருந்துகளில் முண்டியடித்துக் கொண்டு இருக்கைகளை பிடித்தனர். கூடுதலாக சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்ட நிலையிலும் போதிய பேருந்துகள் இன்றி பயணிகள் நள்ளிரவை கடந்தும் பேருந்து நிலையத்திலேயே சுற்றித் திரிந்தனர். குறிப்பாக திருச்சி, சேலம், விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு செல்வதற்கு பேருந்துகள் இல்லை என்று பயணிகள் வேதனை தெரிவித்தனர்.
தொடர் விடுமுறை காரணமாக தென் மாவட்டங்களுக்கு படையெடுக்கும் பொதுமக்களால் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அருகே கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. சுதந்திர தினம், கிருஷ்ண ஜெயந்தி, ஞாயிறு ஆகிய 3 தினங்கள் அரசு விடுமுறை தினம் என்பதால் சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு ஏராளமானோர் கிளம்பி சென்றுள்ளனர். இந்த நிலையில் GST சாலையில் ஒரே நேரத்தில் அதிக அளவிலான வாகனங்கள் சென்றதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. சுமார் 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் நிற்கும் நிலையில் போக்குவரத்து போலீசார் நெரிசலை சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
Adissia One World Kalapatti. Premium villa plots with world class amenities. நம்ம கோயம்புத்தூர்ல அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.